வணக்கம் மக்களே, கொடைக்கானல்லேருந்து தமிழ் ரோஜா. உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்கள் மேலே பழி போட்டிருக்காங்களா? அதாவது திருட்டு பழி. என் மேலே திருட்டு பழி போட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா காலேஜ் படிக்கும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஃபைனல் இயர் படிக்கும்போது திருட்டு பழி போட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா, அந்த காலேஜ் வந்து நாங்கள் இருக்கிற கிளாஸ் ரூம் வந்து ரொம்ப தனியாக இருக்கும். யாருமே அந்த பக்கம் வந்தாலும் போனாலும் தெரியாது. பொதுமக்கள் போகிற மாதிரியான அந்த வழி தான். அங்கனக்குள்ளே யார் வேணாலும் போவாங்க, யார் வேணாலும் வருவாங்க அப்படின்ற ஒரு அக்சசபிள் ரோடு. ரோடுனா சின்ன பாதை. அப்படி இருக்கிற இடத்துல வந்து ஒரு தடவை ஆடிட்டோரியத்துக்கு எங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் திரும்பி வந்து பார்க்கும்போது ஒரு பொண்ணோட காசை காணோம். ஐம்பது ரூபாயா ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ ஏதோ ஒன்று காணாமல் போயிடுச்சு. அப்போ வந்து காசை காணோம் காசை காணான்னு சொல்லும்போது நான் என்கிட்ட காசு இருக்குப்பா, நீங்கள் பாட்டுக்கு என்னைய சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் ஒரு நூறுரூபா, ஒரு ஐம்பது ரூபா, ரெண்டு இருபது ரூபா. நூறுரூபா வந்து எங்கள் அண்ணி வந்து கோழி ஈரல் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஐம்பது ரூபா வந்து ஏற்கனவே நான் வச்சுருந்தது. இருபது ரூபா வந்து வெள்ளைப்பூடு, அந்த இதாக அந்த சின்ன சின்ன ஐட்டம், மசாலா ஐட்டம்ஸ்லாம் எங்கள் அண்ணி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்படி வச்சுருந்தது தான் அந்த காசு. அப்போது அந்த பொண்ணு வந்து டக்குன்னு க என் கையில் இருக்க காசு இருக்குது அப்படின்னோடனே அந்த பொண்ணு, நீ தான் காசு எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. அந்த பொண்ணு பேர் காயத்ரி. சொன்னோடனே எனக்கு அப்படியே மனசே வெறுத்து போச்சு, இப்படி சொல்லிருச்சே அப்படின்னு. வீட்டுக்கு போகிறேன், ஈரல் எதுவும் வாங்கலை, மசாலா ஜாமானும் எதுவுமே வாங்கலை. வீட்டுக்கு போயிட்டேன். எங்கள் அண்ணிட்ட போய்ட்டு வ வாங்கலைன்னு சொல்லிட்டு அந்த காசை கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் அண்ணன் வந்ததுக்கப்புறம், நான் எங்கள் அண்ணன் வீட்டில் தான் வளர்ந்தேன். அதனால் எங்கள் அண்ணன்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி என்னைய காசு திருடிட்டேன்ட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே எங்கள் அண்ணன் எதுவுமே சொல்லலை. சொல்லாமல் நான் நூறுரூவா கையில் கொடுக்குறேன், நீ உன் காசை காணான்னு சொல்கிறல்ல, நீ வேணால் இந்த காசை வேணும்னா நீ இந்த காசை வாங்கிக்க, உண்மையிலேயே உன் காசு நான் எடுத்துருந்தேன் அப்படின்னு நீ நினச்சேன்னா நீ காசை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறுரூபா எங்கள் அண்ணன் கையில் கொடுத்துருச்சு. மறுநாள் காலேஜ் போகிறேன். காலேஜ் போனப்போ அங்கனுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்னா, மேடம் வந்தாங்க. ஒரு மேடம் வந்தாங்க. அந்த மேடம் கிட்டே போய் அவங்க மேடம் என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க மேடம் கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, இருங்க மேடம், எனக்கு ஆஃபீஸ் ரூமில் ஒரு வேலை இருக்குது, வந்துடுறேன் அப்படின்னோடனே மேடம்க்கு கோவம் வந்துருச்சு. ஒரு டீச்சரை வந்து நம்ம அப்படி அவமானப்படுத்திட்டு போனால் அவங்களுக்கு கோவம் வரும்ல, திட்டிட்டாங்க. திட்டினதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லி, அவங்களுக்குள்ளே நடந்த விஷயத்த சொல்லிவிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் கிளாஸ் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடி எங்கள் அண்ணன்ட்ட நான் சொன்னதை அப்படியே நான் இவங்கள்ட்ட சொல்கிறேன், டீச்சர்கிட்ட சொல்கிறேன், அதாவது மேடம்கிட்ட சொல்கிறேன். அவங்க சொன்னாங்க, என்னை ஒன்றுமே சொல்லலை. அவங்க வந்து வேணும்னா நீங்கள் காசை வாங்கிக்கோங்க, உண்மையிலே நான் என் காசை எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் அந்த காசை வாங்கிக்கோங்க, ஆனால் நான் ஐம்பது நூறுன்னு கையில் நான் எப்பயுமே வச்சுட்ருப்பேன், வேணா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில் வச்சுருந்த காசையும் எங்கள் அண்ணன் கொடுத்த காசையும் எடுத்து காட்டினேன். காட்டினதுக்கப்புறம் அந்த காசை அவங்க வாங்கலை, மேடமும் போயிட்டாங்க. திரும்ப வந்து இன்னொரு மேடம் வந்து பேசினாங்க. அதாவது அந்த பொண்ணுகிட்ட தான் பேசியிருப்பாங்க போல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட யாருமே எதுவுமே கேட்கல. அந்த பொண்ணும் அந்த காசை பற்றி பேசலை, இந்த மேடம் வந்து என்கிட்ட கேள்வியே கேட்கல. நீ எடுத்திருப்ப வச்சிருப்ப அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ரெண்டு பேருமே பேசலை.
அதோட முடிஞ்சு போச்சா. அப்போ வந்து நமக்கு இப்போ வந்து அவங்க கேள்வி கேட்கல அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்தது. இப்போ வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா ஏன் சம்மந்தம் இல்லாமல் அந்த விஷயம் நடக்குது அப்படின்னு யோசித்து யோசித்து பார்த்தா ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழிச்சு லேட்டாக இப்போ தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் வருது. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பொதுமக்கள் நடந்து போகிற ஏரியா பசங்க கூட எடுத்திருப்பாங்க அப்படின்னு அந்த மேடம் அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது அப்போ அதை ஏன்ட்டையும் சொல்லியிருக்கலாம்ல. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, நம்ம மேலே பழிய போட்டாங்களேன்னு ஒரு. ஆனால் அப்போது என்னோடய மனநிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஏன் வாழ்கிறோம் அப்படின்னு நினைக்கல, ஆனால் ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன், ரொம்ப டிப்ரெஷன் போயிட்டேன். ஆனால் இப்போது இருந்த சூழ்நிலைக்கு இருந்திருந்தா, சூழ்நிலைக்கு அதாவது இப்போ இருக்கிற மனநிலைக்கு நான் மாறி இருந்தேன் அப்படின்னா ஒருவேளை சூசைட் பண்ணியிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு மன வருத்தத்துக்கு போயிட்டேன். அப்போது ஒருவேளை அவங்க வந்து அவங்க நான் இறந்ததுக்கு அவங்க அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆக கூட வாய்ப்பு இருந்திருக்கு. யோசிக்கவே இல்லை பாருங்க அப்படி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னு. பரவாயில்ல, எப்படியோ தப்பிச்சு இவ்வளோ வருஷம் வந்துட்டேன், இப்போ நல்லா தான் இருக்கேன். ஆனால் பேசிக்கலி நான் ஒரு சோம்பேறி. ஏன்னா நம்ம திருடினோம்னா ஒரு பிரச்சனை வரும், என்கொயரி வரும், அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு பரபரப்பாக ஓடணும், அதுக்கெல்லாம் நமக்கு லாய்க்கு கிடையாது நான். அதனால் அதை ஃபேஸ் பண்ணவும் நான் விரும்பவே மாட்டேன். ஏன்னா பரபரப்பாக ஓடணும், வேணாம், நமக்கு அந்த பிரச்சனையே வேணாம், அமைதியாக ஒரு இடத்துல இருக்கணும், அப்படியே போயிடணும் அப்படின்னு இருக்கிறது தான் என்னோடய மனநிலை இப்போ வரைக்கும். திருட்டு பழி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது சந்திச்சிருப்போம். உங்கள் வாழ்க்கையில் அப்படி நடந்திருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் பாக்ஸில். நன்றி.